ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். உங்களுடைய கூடஸ்த கிருஷ்ண அமரத்துவத்தை உணருங்கள். வாழ்க்கையின் நாடகம் காலத்திரையின் மீது லோகாயத திரைப்பட அரங்கில் நடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மகா பிரபஞ்ச சலன திரைப்பட இயக்குனர் அநேக மற்றும் பல வகை புராதன, இடைக்காலத்திய மற்றும் நவீன காலங்களின் படங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவன் சாசுவதம் முழு தூடாகவும் அவையினரை மகிழ்வித்து வைப்பதற்காக போர், பஞ்சம், ஏழ்மை, துன்பவியல், இன்பவியல், நல்லவை கெட்டவை ஆகிய திரைப்படங்களை படைக்கிறான். பொழுதுபோக்கு விரும்பும் மனங்களின் ஆர்வம் மிக பெரியதாக இருப்பதால் மகா பிரபஞ்ச திரைப்பட இயக்குனர் பல கருத்துக்களை உள்ளடக்கிய திரைப்படங்களை படம் பிடித்து திரையிட முயற்சி செய்கிறான். இப்பூவுலகு அழியாத்தன்மை கொண்டவர்களுக்கு ஒரு களியாட்ட இடமாக, ஒரு தற்காலிக இன்ப இல்லமாக குறித்து காட்டப்படுகிறது. நாம் இதை மறந்து பூவுலக நாடகத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்கின்ற காரணத்தால் நாம் துன்புறுகிறோம். நமது மெய்யான வீடு மாறுதலற்ற என்றும் புதிய பேரானந்தமய சர்வ வியாபக அமரத்துவத்தின் மாளிகையில் உள்ளது என்பதில் நினைவை வைத்துக் கொள்ள வேண்டும். கடமை தவறி உலக ஆசைகளிலும் மாயைகளிலும் விவேகமற்ற ஆன்மாக்கள் இப்பூவுலக திரைப்பட அரங்கிலேயே இன்பம், துன்பம், ஆரோக்கியம், நோய், வாழ்வு, சாவு ஆகியவற்றை அனுபவித்துக் கொண்டு வீணே காலம் கழிக்க விரும்புகின்றன. பரம்பொருளின் விருப்பமற்ற விருப்பத்தினால் படைப்பு இருப்புக்கு வந்தது. இறைவன் ஒருவனாக தனியாக தனது ஆனந்தத்தை அனுபவித்து கூடி மகிழ ஒருவரும் இன்றி இருந்தான். எனவே அவன் தனது பேரானந்தத்தை பலர் வாயிலாக வெளிப்படுத்த விழைந்தான். அவன் பூ உலகிற்கு அழிவற்ற மனிதர்களை, அவனுடைய தனிப்படுத்தப்பட்ட பிரதிபிம்பங்களை வாழ்வு சாவு எனும் குறுகிய என்று மாறிக்கொண்டிருக்கும் நாடகங்களை காண அனுப்பினான். அதற்கு மாறாக அழிவற்ற மனிதர்கள் தங்களுடைய தனித்துவத்தை மகிழ்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கையில் அவர்கள் இருமை எனும் பொறிக்குள் சிக்கிக் கொண்டனர். இப்பூவுலக திரைப்படத்தில் கதாபாத்திரங்களுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டதன் மூலம் தெய்வத்தன்மை உடைய அழிவற்ற ஆன்மாக்கள் மாயையின் நோயாகிய மாறுதல் எனும் அழியும் உணர்வு நிலைக்கு ஆளாகின்றனர். ஒரு செல்வந்தனான இளவரசன் தன்னை ஒரு பரிதாபமான பிச்சைக்காரன் என எண்ணியது போல அழிவற்ற மனிதர்கள் இப்பூவுலக அழியும் காட்சியில் மாறுதலின் மாயையினால் தங்களை நோயுற்றவர்களாகவோ அல்லது நலம் வாய்ந்தவர்களாகவோ உயிருடன் இருப்பவர்களாகவோ அல்லது இறந்தவர்களாகவோ மகிழ்ச்சியானவர்களாகவோ அல்லது துயர்மிக்கவர்களாகவோ கற்பனை செய்து கொள்கின்றனர்.
அமரத்துவம் வாய்ந்த மனிதர்கள் விவேகமற்று பூவுலகில் ஒரு துன்பவியலில் நடித்து கொண்டிருக்கையில் அந்த தற்காலிகமான பாகத்துடன் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றனர். அதை மிக தீவிரமாக எடுத்துக்கொள்வதால் ஏழ்மையில் இறந்து கொண்டிருப்பதாக நடிக்க வேண்டியிருக்கும் பொழுது அவர்கள் புலம்ப ஆரம்பிக்கின்றனர். ஒரு கனவு நாடகத்தில் ஒரு கனவாக மட்டுமே இருக்கின்ற ஒரு துப்பாக்கி சுட்ட காயத்தினால்தான் இறந்து கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டு அழிவற்ற மனிதன் மயக்கமுற்றால் அவன் அறிவிலி. குழப்பமுறும் மனிதர்கள் அபத்தமான பல்வகை மன சித்திரவதைகளை தங்கள் மீது சுமத்திக் கொள்கின்றனர். சில செல்வந்தர்கள் நரம்பு சீர்குலைவின் காரணமாக கனவு இறப்பின் பொழுது கூறுகின்றனர், நான் மட்டும் இப்பூமியில் ஒரு ஆரோக்கியமான தேகத்துடன் வாழ முடிந்தால் ஒரு சல்லி காசு கூட இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வேன். எனவே அவர்கள் ஆரோக்கியமான மனிதர்களாக மறுபிறவி எடுக்கின்றனர். ஆனால் ஏழ்மையில் இருக்கின்றனர். பின்னர் அவர்கள் பணத்திற்காக போராடி போராடி பட்டினியால் இருக்கும் பொழுது கூறுகின்றனர், எனக்கு மட்டும் ஆரோக்கியமும் செல்வமும் இருந்திருந்தால் நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன். எனவே அவர்கள் ஏராளமான செல்வத்துடனும் ஆரோக்கியத்துடனும் ஆனால் மகிழ்ச்சி இல்லாதவர்களாக மறுபிறவி எடுக்கின்றனர். அவர்கள் தங்களுடைய மரணப்படுக்கையில் நினைக்கின்றனர், என்னால் மட்டும் மகிழ்ச்சியை பெற்றிருக்க முடிந்தால் அதற்கு பதிலாக நான் ஆரோக்கியத்தையும் செல்வங்களையும் துறந்து விடுவேன். அடுத்த முறை அவர்கள் பூவுலகிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக திரும்பி வருகின்றனர். ஆனால் ஆரோக்கியமோ அல்லது செல்வங்களோ இல்லாமல் அதற்கான தேவையை அவர்கள் விரைவிலேயே உணர்கின்றனர். இவ்வாறாக இச்சுழற்சி தொடர்ந்து செல்கிறது. இவ்வழியில் அழிவற்ற ஆன்மாக்கள் இப்புவியில் முழுமையான மனநிறைவை அவர்கள் ஒருபோதும் காண முடியாத காரணத்தால் தங்களையே மீண்டும் மீண்டும் தண்டித்துக் கொள்கின்றனர். மனமுடைந்து இறந்து இப்பூவுலக திரைப்பட அரங்கில் காண்பதன் மூலமோ அல்லது நடிப்பதன் மூலமோ நிறைவேறாத ஆசைகளுடன் கல்லறைக்குள் நுழைவது தீவிர முட்டாள்தனம். ஏனெனில் இப்பூவுலக நாடகத்தால் பரம்பொருளின் பரிபூரண மகிழ்ச்சியை ஒருபோதும் கொடுக்க முடியாது. சிலர் பரிபூரண மனித அன்புக்காக ஏங்கிக் கொண்டு இறக்கின்றனர். மற்றவர்கள் செல்வத்தையும் புகழையும் அடைவதன் மூலமாக முழு நிறைவான மகிழ்ச்சியை கனவு கண்டு கொண்டே இறக்கின்றனர். ஆனால் அவர்கள் அனைவரும் ஏமாற்றப்படுகின்றனர். ஏனெனில் இந்த முழு பூ உலகையே சொந்தமாக வைத்திருப்பதும் அதன் அனைத்து மக்களாலும் போற்றப்பட்டு இருப்பதும் மனிதன் வீணாக இழந்துவிட்ட இறையருளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் அற்பமானதே. எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவனை தொடர்பு கொள்ளும் பொழுது முழு பிரபஞ்சத்தையும் அதனுடைய அனைத்து மகிழ்வித்தலையும் என்றும் புதிய அமரத்துவத்தையும் சேர்த்து சொந்தமாக்கிக் கொள்கிறீர்கள். ஒப்பிடுகையில் இப்பூ உலகத்தை சொந்தமாக்கி இருப்பது ஒன்றுமே இல்லை. அது கவலைகளால் நிறைந்திருக்கும். அத்துடன் இறக்கும் தருவாயில் அது உங்களிடமிருந்து பறிக்கப்படுவது போல தோன்றுகின்ற மாயை உங்களது ஆன்மாவை சித்திரவதை செய்யும். லோகாயத பொருட்களை எவராலும் ஒருபோதும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏனெனில் அவை மரணத்தின் போது மற்றவர்களுக்காக விட்டு செல்லப்பட வேண்டும். நாம் இவ்வுலகத்தின் பொருட்களை பயன்படுத்துவதற்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே லோகாயத உடைமைகளால் உடைமையாக்கப்பட்டிருப்பது முட்டாள்தனம். உங்களுக்கு தேவையானவற்றின் பயன்பாடும் அப்பொருட்களை விரும்பிய மாத்திரத்தில் உருவாக்கும் சக்தியும் தரப்பட வேண்டும் என்று மட்டுமே பிரார்த்தனை செய்யுங்கள். மரணம் எல்லாவற்றையும் துறப்பதற்கு நம்மை கட்டாயப்படுத்துவதால் ஒரு கோடீஸ்வரன் கூட ஏழையாகத்தான் இறக்கிறான். மாறாக இறை செல்வத்தை பெற்றிருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் அல்லது உங்களுடைய நிலைமை என்னவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இன்னல்தான் உலகிலேயே மிகவும் மோசமானது என எண்ணாதீர்கள். ஏழ்மை அல்லது வியாதி நிறைந்த ஒரு பாகத்தை நீங்கள் நடித்து கொண்டிருந்தாலும் கூட உங்களுடையதை விட மிக மோசமான ஒரு பாகத்தை நடித்து கொண்டிருக்கும் மற்றவர்களும் இருக்கின்றனர். நீங்கள் மட்டும் இதை புரிந்து கொண்டால் இவ்வுலக வாழ்க்கையில் ஒரு கோடீஸ்வரனாகவோ அல்லது ஒரு ஏழையாகவோ இருப்பது ஒரே வகையானதுதான். இவ்வுலக திரைப்பட அரங்கில் நீங்கள் உங்களையே ஒரு நடிகராக பார்த்தால் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியதெல்லாம் உங்களுடைய பாகம் சிறியதோ அல்லது பெரியதோ அதை உற்சாகமாகவும் நன்றாகவும் நடிக்க வேண்டும் என்பதே, அவ்வளவுதான். உங்களுடைய பாகத்தை நடிக்கும்போது மனத்திற்கு உகந்ததோ இல்லையோ வேறு ஒருவருடைய பாகத்தை நடிப்பதற்கு விரும்பாதீர்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட உங்களுக்குரிய பகுதியை நிறைவேற்றுங்கள். இல்லையெனில் உங்களுடைய ஆசைகள் மாறுவதற்கேற்ப ஒன்றிலிருந்து மற்றொன்றாக மாறிக்கொண்டிருக்கும். குறைபாடுள்ள மனித பாகங்களை நடித்து கொண்டிருப்பதில் யுக யுகமான காலத்தை நீங்கள் கழிக்க வேண்டியிருக்கும். இந்த பொறியிலிருந்து தப்பிவிடுங்கள். எட்ட முடியாத இலக்கான வளமை, புகழ், பூ உலக மகிழ்ச்சி ஆகிய ஏமாற்றங்களை முறியடிப்பதற்கான ஒரே வழி நீங்கள் விரும்புவதாக நீங்கள் நினைப்பது உங்களுக்கு மறுக்கப்படுகிற பொழுது வருத்தப்படாமல் இருப்பதாகும். நிச்சயமாக நீங்கள் கூறுவீர்கள், நமது ஆசைகள் நம்முடைய தேவைகளினால் நிபந்தனைக்குட்பட்டுள்ளன. பசி நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதால் நாம் உணவை விரும்புகிறோம். நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நான் மனதிலும் ஆன்மாவிலும் இன்னும் உயர்ந்த ஒரு சுதந்திரத்தை பற்றி விளக்கிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதை அடையும் பொழுது கந்தலான உடுப்புகளோ அல்லது பட்டினியால் மரணமோ கூட ஒரு இம்மியளவு வருத்தத்தையும் அகத்தை ஏற்படுத்த முடியாது. நீங்கள் முழு நிறைவான உண இறை உணர்வு நிலையை பெற்றிருக்கும் போது உலக உடைமைகள் எதையும் நீங்கள் பெற்றிராவிட்டாலும் கூட நீங்கள் அனைத்தையும் பெற்றிருக்கிறீர்கள். இறைவனை உண்மையாகவே தொடர்பு கொள்பவர்கள் வறியவராகவோ அல்லது கைவிடப்பட்டவராகவோ ஒருபோதும் உணரமாட்டார்கள். மேலும் தங்களை விட செல்வந்தர்கள் அதிக பாக்கியசாலிகள் என கருதவும் மாட்டார்கள். அதற்கு பதிலாக இறை ஆனந்தத்தினால் மகிழ்ச்சியூட்டப்பட்டு மனிதன் மற்ற அனைவருக்காகவும் இரக்கப்படுகிறான்.
நீங்கள் ஒரு லட்சாதிபதியாக இருந்தாலும் அதனால் என்ன? அப்பொழுதும் நீங்கள் இன்னும் அதிகமாக வேண்டுமென விரும்ப நேரலாம். ஒருவேளை இன்னும் ஒரு பத்து லட்சத்திற்காக உழைத்து கொண்டு மாரடைப்பால் இறக்கவும் நேரலாம். தியானத்தில் இறை தொடர்பிற்காக தீவிர முயற்சி செய்வதே தூய ஆனந்தமாகும். நீங்கள் தியானிக்கும் பொழுது ஆனந்தமாக இருப்பீர்கள். அத்துடன் தியான தடத்தின் இறுதியை நீங்கள் அடைந்து என்றும் புதிய ஆனந்தத்தின் அரசனான இறைவனை காணும்போது இன்னும் அதிகமாக ஆனந்தம் அடைவீர்கள். பூமியில் உங்களுடைய குறுகிய கால வாசத்தின் போது நீங்கள் ஒரு திரைப்பட நடிகர் மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த பாகத்தையாவது துன்பமானதோ அல்லது இன்பமானதோ நடிப்பதற்காக அழைக்கப்படலாம். நீங்கள் அதை நன்றாக நடிக்க வேண்டும். மேலும் உங்களுடைய துன்பமான திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் கூற வேண்டும், அது ஒரு சிறந்த சோக திரைப்படம், அதில் நான் என் பாகத்தை நன்றாக நடித்தேன். அது போலவே நீங்கள், இறைவா, நான் பிறப்பு இறப்பு ஆகிய பாகங்களை நன்றாக நடித்தேன். நான் துன்பமான மற்றும் இன்பமான பாகங்களையும் நன்றாக நடித்தேன். என்னுடைய கதாபாத்திரங்கள் எனக்கு பெரும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அளித்தன. அத்துடன் இறைவா, நான் உன்னுடைய அற்புதமான பூ உலக திரைப்படங்களினால் வெகுவாக மகிழ்விக்கப்பட்டேன். ஆனால் புதிய பாகங்களை நடிப்பதற்கான எந்த புதிய ஆசைகளையும் நான் உருவாக்கி கொள்ளவில்லை என கூற முடிந்தால் பிறகு இறைவன் கூறலாம், சரி, நீ இனிமேலும் பூ உலகின் திரைப்பட குடியிருப்பில் தங்க வேண்டிய அவசியமில்லை. என்னுடைய நிரந்தரத்தின் பேரில்லத்திற்கு, என்னுடைய என்றும் புதிய பேரானந்த இல்லத்திற்கு திரும்பி வா. ஒவ்வொரு கெட்டழிந்த மீண்டும் மனிதனுக்கு இறைவன் கூறுகிறான், மாத மகனே, இதை தெரிந்து கொள். நீ பொல்லாதவனோ அல்லது நல்லவனோ, பூ உலகிலோ அல்லது சொர்க்கத்திலோ நிரந்தரமாக எனது குழந்தை. ஆனால் உனது பேரில்லம் எனது ராஜ்யத்தில் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிட்டு எனது பூ உலக காட்சிகளுடன் கலந்துவிடும் பொழுது நீ உன்னையே பரிதாபமானவனாக ஆக்கிக் கொள்கிறாய். என்னுடைய ஆனந்தம் நிறைந்த பிரதிபிம்பத்தில் ஆக்கப்பட்டிருக்கின்ற நீ ஒரு அமரத்துவன் என்பதை உணரும் பொழுது நீ புவி நாடகங்களை ஓர் அறிவு அழிவற்றவனின் மனப்போக்குடன் மகிழ்ந்து அனுபவித்துக் கொண்டு புவியில் இருக்க இயலும். அல்லது நீ பேரில்லத்திற்கு வந்து எனது முடிவற்ற பேரானந்த தன்மையின் என்றும் மகிழ்விக்கின்ற என்றும் புதிய ஆனந்தமயமான பொழுதுபோக்கில் மகிழ்ச்சி வர இயலும். எல்லா ஆசைகளையும் இப்பொழுது விட்டுவிடுங்கள். ஆயினும் உங்களுடைய பூவுலக கடமைகளை இறைவனை மகிழ்விப்பதற்கும் மற்றவர்களை மகிழ்ச்சியூட்டுவதற்குமான அதிகரிக்கும் ஆவலுடன் நிறைவேற்றுங்கள். பின்னர் மரணவாயில் திறக்கப்படும் போது உங்களுடைய ஆன்மா சிரித்து கொண்டும் நடனமாடிக்கொண்டும் ஆர்ப்பரிக்கும். இப்போது இத்திறப்பின் வழியாக என்னுடைய அமரத்துவ பேரானந்த பேரில்லத்திற்கு நான் விரைவேன்.
பூ உலகத்துடன் பிணைக்கும் பற்றுதல்களின் அனைத்து இன்னல்களுக்கும் ஏமாற்றத்தை அழியுங்கள். அதனால் அவை இனிமேலும் உங்களை இங்கே பூ உலகத்திற்கு கொணரமாட்டா. தலை விடுவிக்கப்பட்டிருப்பதால் இறைவனின் உள்ள உங்கள் இல்லத்திற்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அனைத்து உலக பொருட்களையும் பெற்றிருக்கும் பொழுது விரைவிலேயே அவற்றினால் சலிப்படைந்து விடுவீர்கள். நீங்கள் விரும்பும் ஒவ்வொரு உலக பொருளையும் அடைந்தால் நீங்கள் மிகவும் விரைவாக சலிப்படைவீர்கள். ஆனால் நீங்கள் இப்பொழுதோ அல்லது சாசுவதம் முழுதூடுமோ ஒருபோதும் சலிப்பூட்டாத ஒரு பொருள் உண்டு. அதுதான் இறை தொடர்பில் உணரப்படும் என்றும் புதிய பேரானந்தம். எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கும் ஆனந்தம் சலிப்பை உண்டாக்கலாம். ஆனால் என்றும் புதியதும் இடையறாதுமான இறைவனது பேரானந்தம் என்றென்றும் மகிழ்விக்கும். அத்தகைய பேரானந்தம் ஆழ்ந்த தியானத்தில் மட்டுமே காணப்பட முடியும். மாயையில் சிக்கியுள்ள அழியா தன்மை கொண்ட மனிதர்கள் பிறவிகளின் பல நடைபாதைகளின் ஊடே எழுச்சியுற்று வீழ்ச்சியுற்று நம்பிக்கை கொண்டு களிப்பெய்து கண்ணீர் விட்டு அழுது பயணிக்கின்றனர். இயற்கை மனக்கிளர்ச்சி விரும்பும் தனி மனிதர்களை பல்விதத்துடன் துன்பமும் இன்பமும் கொண்ட ஒரு கலவையில் மகிழ்வித்து வைத்திருக்கிறது. தமது ஞான கண்களை மூடி வைத்திருப்போர் துன்பம், மரணம், கவலை, பரந்தோடும் இன்பம் ஆகிய இருண்ட பண்புகளையே காண்கின்றனர். ஞான கண்களை திறந்து வைத்திருப்போர் ஒளி, சிரிப்பு, அழகு ஆகியவற்றை தவிர எதையும் காண்பதில்லை. ஓம். தொடரும்.